ஒரு ஊர்ல ரொம்ப நாளா மழை பெய்யவே இல்லை. அதனால அங்க இருந்த விவசாயிகள் யாருமே விவசாயம் பண்ணல. ஒரே ஒரு விவசாயி மட்டும் கார்த்திகை மாச நேரத்துல தன்னுடைய நிலத்தை உழுதுகிட்டு இருக்காரு. ஆனா அந்த வருஷம் மழை சுத்தமா இல்லை அப்படிங்கிறதுனால நிலம் ரொம்ப கட்டாந்தரையா இருக்கு. காய்ந்த மண்ணுல ஓட்டுனா கலப்பை சத்தம் வரும்ல, அது மாதிரி டொக்கு டொக்குன்னு சத்தம் வருது. அப்போ அந்த வழியா வந்த ஊர்க்காரங்க ரெண்டு பேரு, என்னையா நீ மழையே இல்லை இப்ப போய் நிலத்தை உழுதுகிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க. உடனே அவரு, இல்லையா இன்னைக்கு நைட்டு மழை வரும், அதனாலதான் நிலத்தை உழுது விதைய போட்டுடலான்னு என் நிலத்தை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னாரு. என்ன இவன் முட்டாள் மாதிரி பேசுறான்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்க இருந்து போயிட்டாங்க. தேவலோகத்திலிருந்து பரமசிவனும் பார்வதியும் இதை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன இது, பூமியிலிருந்து டொக்கு டொக்குன்னு சத்தம் வருது, அப்படியும் ஏற்கலப்பையை பிடிச்சி அந்த விவசாயி ஓட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பரமசிவனும் பார்வதியும் சாதாரண மனித வடிவில் பூமிக்கு வராங்க. பரமசிவனும் சாதாரண மனித வடிவிலேயே அந்த விவசாயி கிட்ட போய், என்னங்கய்யா இந்த வேகாத வெயில்ல இப்ப போய் ஏர் உழுறீங்க அப்படின்னு கேட்டாரு. உடனே அந்த விவசாயி இன்னைக்கு ராத்திரி மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவர் வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. பரமசிவன், அது எப்படிங்க ஐயா மழை வரும், இந்த வெயில் காயுது அப்படின்னு சொன்ன உடனே அந்த விவசாயிக்கு கோபம் வந்துருச்சு. யோ மழை வருயா, உன் கா வேலையும் சோழியும் பார்த்துட்டு போயா அப்படின்னு சொல்லிட்டாரு. பக்கத்துல பார்வதி வேற. பரமசிவனுக்கு ஒரே அசிங்கமா போச்சு. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. நேரா மழை கொடுக்கிற வர்ண பகவான் கிட்ட போறாரு. வர்ண பகவானை கூப்பிடுறாரு. அவரு சொல்லுங்க ஈசனே அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு நைட்டு பூமியில மழை பெய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாரு. சரிங்க ஐயா, நீங்க சொன்னா நான் கேட்காம இருப்பேனா அப்படின்னு வர்ண பகவான் சொல்றாரு. ஆனா அவர் ஒரு கண்டிஷன் வைக்கிறாரு. இந்த தவளைங்க மட்டும் ஒன்னா கத்துச்சுங்க அப்படின்னா நான் மழையை விட்டுருவேன் அப்படின்னு சொன்னாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தவளை கூட்டத்தை பார்க்க பரமசிவன் போறாரு. தவளை கிட்ட சொல்றாரு, இன்னைக்கு நைட்டு நீங்க கத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. சரிங்க ஈசனே, இந்த உலகத்துக்கே படி இழக்கிற பரமசிவன் நீங்க, நீங்க சொல்லி நாங்க கேட்காம இருக்க முடியுமா? சரிங்க, இன்னைக்கு நைட்டு நாங்க கத்த மாட்டோம், ஆனா மின்மினி பூச்சி பறந்தது அப்படின்னா நாங்க எல்லாரும் சத்தம் போட்டுருவோம் சாமி அப்படின்னு சொல்றாங்க. உடனே மின்மினி பூச்சிக்கிட்ட போறாரு. மின்மினி பூச்சிக்கிட்ட போய் இன்னைக்கு நைட்டு மட்டும் நீங்க பறக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அவங்களும் ஒத்துக்கிறாங்க. நாங்க இன்னைக்கு நைட்டு பறக்க மாட்டோம் சாமி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஈசன் தேவலோகம் போயிடுறாரு. ஆனா நைட்டு பாத்தீங்கன்னா மழை, சரியான மழை பெய்யுது, ரொம்ப நல்ல மழை. உடனே ஈசன் ரொம்ப கோபப்பட்டு சூலாயுதத்தை எடுத்துக்கிட்டு வர்ண பகவான்கிட்ட போறாரு. ஏண்டா நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், நீ என்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்னாரு. உடனே வர்ண பகவான், ஐயா சாமி நான் எந்த தப்பும் பண்ணல, தவளைகள் கத்துச்சு, நான் மழையை விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னாரு. உடனே ஈசன் தவளை கிட்ட போறாரு.
உன் இனத்தையே நான் அழிச்சிடுறேன் பாரு அப்படின்னு சொல்றாரு. தவளைங்களும் உடனே, ஐயா நாங்க எதுவும் பண்ணல, மின்மினி பூச்சிகள் பறந்துச்சு, நாங்க சந்தோஷத்துல கத்திட்டோம் அப்படின்னு சொல்லுதுங்க. உடனே மின்மினி பூச்சி கிட்ட போறாரு. உங்க இனமே இந்த பூமியில இருந்ததுக்கான அடையாளம் இல்லாம ஆக்கிடுறேன் அப்படின்னு சொல்றாரு. மின்மினி பூச்சிகள், ஐயா சாமி நாங்க பறக்கவே இல்லை அப்படின்னு சொல்லுதுங்க. மூணு பேருமே சொல்றது உண்மைதான். அப்ப என்னதான் நடந்ததுன்னு சொல்லிட்டு தன்னோட நாண கண் கொண்டு பாக்குறாரு. பாத்தீங்கன்னா அந்த விவசாயி பகல் முழுதும் உழுது இருக்கிறாரு. அவர் உழுது முடிக்கவே அந்தி சாயிர நேரம் ஆயிடுச்சு. அதாவது சாயங்காலம் ஆறு மணி ஆயிடுது. அதுக்கு அப்புறம் அவர் விதையை போட்டிருக்காரு. விதை போடும்போது வெளிச்சம் பத்தலை அப்படிங்கிறதுக்காக சிமிலி விளக்கு வச்சுக்கிட்டே விதை போட்டிருக்காரு. அந்த சிமிலி விளக்கை சுத்தி கண்ணாடி பவுல் இருக்கும். அந்த ஒளி அந்த கண்ணாடியில பட்டு தவளைகளுக்கு மின்மினி பூச்சி மாதிரி தெரிஞ்சிருக்கு. மின்மினி பூச்சி தெரிஞ்ச உடனே தவளைகள் கத்திருக்கு. வர்ண பகவானும் மலையை விட்டுட்டாரு. இந்த கதையை படிக்கும்போது எனக்கு நினைவுக்கு வந்த திருக்குறள், தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சிதன் மெய் வருத்த கூலி தரும். விளக்கம்: ஊழியின் காரணத்தால், அதாவது நமது karmavinai பயனால் தெய்வமே நமக்கு உதவ முடியாது போனாலும் நம் முயற்சி நம் உடல் உழைப்பிற்கு ஏற்ற பலனை தரும். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது உங்கள் meenakshi sundar kathaigal. நன்றி.